ஸோ ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் இந்த டாப்பிக்கிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறாருன்னா, ஸோ உள்துறை அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறார். யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் கீழ்வரும் எந்த அமைச்சகத்தின் மூலம் நிர்வகிக்கிறாருன்னா, உள்துறை அமைச்சகத்தின் மூலம் தான் யூனியன் பிரதேசங்களை குடியரசுத் தலைவர் நிர்வகிக்கிறார். ஸோ அதுக்கடுத்து தான் இந்திய அரசியலமைப்பிலிருந்து 370வது சரத்து எப்பொழுது நீக்கப்பட்டதுன்னா 5 ஆகஸ்ட் 2019 ஆகும். ஸோ 5 ஆகஸ்ட் 2019 அப்போ தான் இந்திய அரசியலமைப்பிலிருந்து 370வது ஆர்டிக்கல் வந்து நீக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் எதுனா இந்தியா மற்றும் பாரதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் எதுனா இந்தியா மற்றும் பாரதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் இந்திய அரசியல் சாசனத்தின் முதல் விதி இந்தியாவை ஒன்றிய மாநிலங்கள் என்று அழைக்கிறது. ஸோ இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய முதல் விதி இந்தியாவை ஒன்றிய மாநிலங்கள் என்று அழைக்கின்றது. ஸோ அதுக்கடுத்து தான் பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுதுனா 1966 ஆகும். பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுதுனா 1966 ஆகும். ஸோ அதுக்கடுத்ததாக ஜம்மு காஷ்மீர் மறுவரையறை சட்டம் 2019 எந்த நோக்கத்திற்காக நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா, ஸோ ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்திருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தோம்னா லடாக்ன்ற ஒரு பகுதி யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை இன்னொரு யூனியன் பிரதேசமாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதை பார்ப்போம். ஜம்மு காஷ்மீர் மறுவரையறை சட்டம் 2019 எந்த நோக்கத்திற்காக நிறைவேற்றப்பட்டதுன்னா, ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்ப்போம். லடாக் பகுதியை யூனியன் பிரதேசமாக்க. ஸோ அது வந்து சரிதான். அதுக்கடுத்ததாக ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக்க, அதுவுமே சரிதான். அதுக்கடுத்ததாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரிக்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்தது, அதை ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிச்சிருப்பாங்களே தவிர்த்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தையே ரெண்டு மாநிலங்களாக பிரிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ மூணாவது என்பது தவறாகும். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரிக்க ஸோ கொடுத்துருக்காங்களா, அது வந்து தவறு. அதுக்கடுத்ததாக நாலாவது பார்ப்போம். ஜம்மு காஷ்மீர் உள்ள பாராளுமன்ற தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யலாம். இந்த சீரமைப்பு சட்டம்லாம் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ மூணாவது நாலாவது இதில் தவறு. ஸோ 1 2 மட்டும்தான் சரி. ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்திருக்கும், அதை ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிச்சிருப்பாங்க. லடாக் ஒரு யூனியன் பிரதேசம், ஜம்மு காஷ்மீர்ன்றது இன்னொரு யூனியன் பிரதேசமாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ 1 2 சரி, மீதி இருக்கிறது தவறு இதில். ஸோ அதுக்கடுத்ததாக கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம் எப்போனா 1956 ஆகும். கேரளா மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1956. ஸோ அதுக்கடுத்ததாக கீழ்காணப்படுபவைகளில் எது ஒன்றிய பிரதேசங்களின் முந்தைய பெயர்களில் கிடையாது? ஸோ ஒன்றிய பிரதேசங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 1950 ஜனவரி 26 நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தப்போ ஸோ இருந்திருக்கக்கூடிய நம்ம இந்தியாவினுடைய நிலப்பரப்பு பகுதிகளில் எவ்வாறு பிரிஞ்சிருந்தது அது இருந்ததுன்னா நம்ம இதை சரியாக எலிமினேட் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா 1950 ஜனவரி 26 அப்போ பார்த்தோம்னா அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள் எல்லாமே இருந்தது. அதுக்கடுத்ததான் தலைமை ஆணையர்களின் மாகாணங்களுமே இருந்தது. அதுக்கடுத்ததாக பகுதி சி மற்றும் பகுதி டி மாநிலங்களுமே இருந்தது. ஆனால் தனித்துவமான மத்திய பகுதிகள் என்பதெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ டி மட்டும்தான் இதில் பொருந்தாதது. ஸோ இதில் பகுதி சி மாநிலங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலைமை ஆணையரக மாகாணங்கள் தான் பகுதி சியில் வரும். பகுதி டி மாநிலங்கள் என்பதுனா அந்தமான் நிக்கோபார் இதெல்லாம் உள்ளடக்கிய பகுதியாக இருந்திருக்கும். ஸோ அப்போ ஒன்றிய பிரதேசங்களில் முந்தைய பெயர்களில் எது கிடையாதுன்னு பார்த்தோம்னா தனித்துவமான மத்திய பகுதிகள் மட்டுமே கிடையாது. மீதி இருக்கக்கூடிய அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள், தலைமை ஆணையரக மாகாணங்கள், பகுதி சி மற்றும் பகுதி டி மாநிலங்கள் எல்லாமே ஸோ ஒன்றிய பிரதேசத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. தனித்துவமான மத்திய பகுதிகள் என்பதெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ அதில் டி மட்டும்தான் தவறு. ஸோ அதுக்கடுத்ததாக வந்து கீழே காணப்படும் பட்டியலை பொறுத்துக, பிறகு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ மாநிலம் அது உருவான வருஷங்கள் வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ கேரளா வந்து 1956இல் உருவாகி இருக்கும். நாகாலாந்து வந்து 1963இல் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கடுத்ததாக மகாராஷ்டிரா வந்து 1960இல் வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஹரியானா வந்து 1966இல் உருவாகியிருக்கும். கேரளா வந்து 1956இல் உருவாகியிருக்கும். நாகாலாந்து வந்து 1963இல் உருவாகியிருக்கும். மகாராஷ்டிரா வந்து 1960இல் உருவாகியிருக்கும். ஹரியானா வந்து 1966இல் உருவாகியிருக்கும். ஸோ அதுக்கடுத்ததான் இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்ட சிறந்த இந்திய தலைவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆகும். இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அவர் தான் இந்தியாவை கட்டமைச்சிருப்பார். தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யாருன்னா பொட்டி ஸ்ரீராமுலு ஆகும். தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் யாருன்னா பொட்டி ஸ்ரீராமுலு ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் நவீன ஒரிசா டேஷாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நவீன ஒரிசா என்பது 1936இலே உருவாகியிருக்கும். நவீன ஒரிசா என்பது 1936இலே உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தோம்னா சட்டம் தொடர்பான சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யவும். ஸோ ஆர்டிகல் 371 எது தொடர்பானதுன்னா மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்கள் தொடர்பானது. ஆர்டிகல் 371 என்பது மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்கள் தொடர்பானது. அதுக்கடுத்ததான் விதி 371இல் ஏ பார்த்தோம்னா நாகாலாந்து மாநிலம் தொடர்பானது. ஸோ இதுவுமே சரிதான். அதுக்கடுத்ததான் 371 டி ஆந்திர பிரதேச மாநிலம் தொடர்பானது. இதுவுமே சரிதான். விதி 371 எச் வந்து தமிழ்நாடு மாநிலம் தொடர்பானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து தப்பு. விதி 371 எச் என்பது அருணாச்சல பிரதேசம் தொடர்பானது, தமிழ்நாடு தொடர்பானது தவறு. அருணாச்சல பிரதேசம் சொல்லி கொடுத்துருக்கணும் அங்கே. ஸோ அப்போ இதில் சரியானதுன்னு பார்த்தோம்னா 1, 2, 3 என்பது சரி, நாலாவது இதில் தவறு. ஸோ ஆப்ஷன் டி தான் சரி. 1, 2, 3 மட்டுமே இதில் சரியானது.
ஸோ அடுத்ததான் இந்தியாவின் யூனியன் பிரதேசங்களை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ யூனியன் பிரதேசங்களை பொறுத்தவரையிலும் எது சரின்னு பார்ப்போம். 26 ஜனவரி 2020 முதல் தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி மற்றும் டாமான் டையூ ஆகியவை ஒரே பிரதேசமாக இணைக்கப்பட்டுள்ளன. ஸோ இது வந்து சரிதான். 26 ஜனவரி 2020 தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி மற்றும் டாமான் டையூ ஆகியவை ஒரே பிரதேசமாக இணைக்கப்பட்டது. செகண்ட் ஒன் பார்ப்போம். அரசியலமைப்பின் பகுதி 7இல் 239 முதல் 241 வரையிலான பிரிவுகள் யூனியன் பிரதேசங்கள் தொடர்பானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. 239லேருந்து 241 வரை இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே யூனியன் பிரதேசங்கள் தொடர்பானது தான். ஆனால் பகுதி 7 கிடையாது, அந்த இடத்துல பகுதி 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அதனால் வந்து ரெண்டாவது தவறானது. ஸோ பகுதி 7 வரக்கூடாது, பகுதி 8ன்னு சொல்லி வந்திருக்கணும். ஸோ மூணாவது பார்ப்போம். முந்தைய மாநிலமான ஜம்மு மற்றும் காஷ்மீரின் 2 யூனியன் பிரதேசங்கள் லடாக் மற்றும் ஜம்மு மற்றும் காஷ்மீர் ஆகும். ஸோ இதுவுமே சரிதான். இதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது இருந்தது. அதை வந்து 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ மூணாவது என்பதுமே சரிதான். ஸோ நாலாவது பார்ப்போம். இந்தியாவின் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து இந்தியாவின் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் தான். ஆனால் எப்போ வரைக்கும் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து யூனியன் பிரதேசமாக பிரிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக பிரித்ததுனால இந்தியாவின் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் எதுனா ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் வரும். இப்பொழுதைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரிக்காத முன்னாடி வரைக்காலும் அந்தமான் நிக்கோபார் தீவு தான் இந்தியாவின் மிகப்பெரிய யூனியன் பிரதேசமாக இருந்தது. ஸோ இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரித்ததுனால இந்தியாவின் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் எதுனா ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் வரும். ஸோ அப்போ இங்கே நாலாவது என்பது தவறு. ஸோ ரெண்டாவது என்பதுமே தவறு. இதில் சரின்னு பார்த்தோம்னா ஒன்றாவது மூணாவது மட்டும்தான் சரி. ஸோ அதுக்கடுத்து தான் எந்த அரசியலமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்ததுன்னா 14வது சட்டத்திருத்தத்தின் மூலமாக தான் புதுச்சேரி இந்தியா கூட இணைஞ்சிருக்கும். எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்ததுன்னா 14வது அரசியலமைப்பு திருத்தம். மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1953 ஆகும். மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1953. ஸோ அதுக்கடுத்து தான் டேஷ் அன்று அருணாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக மாறியது எப்போனா 20 பிப்ரவரி 1987 ஆகும். 20 பிப்ரவரி 1987 அப்போதான் அருணாச்சல பிரதேசம் என்பது ஒரு முழு மாநிலமாக உருவாகியிருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் டேஷ் பரப்பளவில் இரண்டாவது பெரிய மாநிலம் ஆகும். ஸோ இந்தியாவில் பரப்பளவில் இரண்டாவது பெரிய மாநிலம் எதுனா மத்திய பிரதேசம் ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்ட திருத்தம் எதுனா 69வது சட்ட திருத்தமாகும். ஸோ டெல்லி சட்டமன்றம் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகராக உருவாக்கப்பட்ட சட்ட திருத்தம் எதுனா 69வது அரசியலமைப்பு சட்ட திருத்தமாகும்.
ஸோ அதுக்கடுத்ததாக கீழ்காணும் ஆணையங்களில் எது இந்திய மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்ததுன்னா இந்த ஃபசல் அலி ஆணையம் தான். ஃபசல் அலி ஆணையம் தான் இந்தியாவை மொழிவாரியாக பிரிக்க பரிந்துரைத்திருக்கும். ஸோ அதுக்கடுத்ததான் பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும் சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஒரு மாநிலத்தின் இன்றியமையாத பண்பு எதுனா இறையாண்மை மட்டும்தான் வரும். அனைத்து அதிகாரங்களையுமே பெற்றது. பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்னா இறையாண்மை மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கடுத்து தான் எந்த சட்டத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்டு என்று மாற்றப்பட்டதுன்னா ஸோ உத்தராஞ்சல் பெயர் மாற்ற சட்டம் 2006 ஆகும். ஸோ 2006இல் தான் உத்தராஞ்சல் என்பது உத்தரகாண்டாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கடுத்ததான் மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு எப்போனா 1972 ஆகும். மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு எப்போனா 1972 ஆகும். நவீன ஒடிசா டேஷாம் ஆண்டு உருவானதுன்னா 1936இல் நவீன ஒரிசா என்பது உருவாகியிருக்கும். இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டதுன்னா ஸோ மக்களது மொழியின் அடிப்படையில் தான் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டதுன்னா மக்களின் மொழி அடிப்படையில். ஸோ அதுக்கடுத்து தான் டேஷ் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 1954 முதல் 2019 வரை ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியது. ஸோ ஆர்டிகல் 370 தான், அது இப்பொழுது வந்து நீக்கிட்டாங்க. ஸோ 1954லேருந்து 2019 வரைக்கும் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்த ஆர்டிகல் எதுனா ஆர்டிகல் 370. ஸோ அதுக்கடுத்து தான் நிர்வாக செயல்பாடுகளின் வசதிக்காக நாடும் மக்களும் வெவ்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டாலும் நாடு என்பது முழுமையாக ஒருங்கிணைந்த ஒன்று என கூறியவர் யாருன்னா பீமாராவ் அம்பேத்கர். நிர்வாக செயல்பாடுகளின் வசதிக்காக நாடும் மக்களும் வெவ்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டாலும் நாடு என்பது முழுமையாக ஒருங்கிணைந்த ஒன்று என்று கூறியவர் யாருன்னா பீமாராவ் அம்பேத்கர். டாமான் மற்றும் டையூ எப்போது தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியுடன் இணைக்கப்பட்டதுன்னா 2020 ஜனவரி ஆகும். டாமான் மற்றும் டையூ எப்பொழுது தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியுடன் இணைக்கப்பட்டதுன்னா 2020 ஜனவரி அப்போ தான் இணைச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக தெலுங்கானா என்னும் பெயர் திரிலிங்க தேசம் எனும் டேஷ் இல் காணப்படும் மூன்று பழமையான சிவன் கோவில்களில் இருந்து பெறப்பட்டது. ஸோ இந்த காளேஸ்வரம், ஸ்ரீசைலம், திராட்சாராமம் இந்த மூன்று சிவன் கோவில்களில் இருந்து தான் இந்த திருலிங்க தேசம் என்ற ஒரு பெயர் வந்திருக்கும். அதுதான் தெலுங்கானா தேசம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ திருலிங்க தேசம் இந்த மூன்று சிவன் கோவில்களில் இருந்து தான் அந்த பெயர் வந்திருக்கும். எந்த மூன்று சிவன் கோவில்னு பார்த்தோம்னா இந்த காளேஸ்வரம், ஸ்ரீ சைலம், திராட்சாராமம். ஸோ இந்த 1 2 3 என்பதுமே சரி இதில். ஸோ கபாலீஸ்வரர் அது மட்டும் வராது இதில். ஸோ அதுக்கடுத்து தான் இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டதுன்னா ஃபஸ்ட்டு ஆந்திரா தான் வந்திருக்கும். இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டதுன்னா ஆந்திரா தான். முதல் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது ஆந்திரா. ஸோ அவ்வளோதான். இதிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.